Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். இந்த 2025 ஆரம்பிச்சு 7 மாசம் ஓடி போச்சு. 8வது மாசமாவது ஏதாவது நல்லது நடக்குமா? எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழல்ல இருக்கு, நம்ம எப்படிப்பட்ட சூழல்ல இருக்கணும், எந்த அளவுல ஸ்லோகங்கள் சொன்னா ரொம்ப வெற்றி, பரிகாரங்கள் என்ன பண்ணினா வெற்றி அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆகஸ்ட் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 3, 12 கூடிய அதிபதி புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். 3, 12 அப்படின்னாலே சகாய அதிபதி, அதே சமயம் விரயாதிபதி. விரயாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கார், ஆட்சி. ஆனா என்ன கண்ணாபின்னு செலவு போயிட்டு இருக்கு. சரி, அது ஒரு 2 நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் என்னன்னா 3/8/2025 முதல் அவர் எங்க வராருன்னா உங்க ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்த உடனே அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். புத பகவான் வந்தாலே ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அறிவு ஜீவி அவர், அறிவு காரகன், புத்தி காரகன். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் வரும். ரொம்ப நாளாக சுணக்கமா இருந்த குழந்தைகள் கூட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவார். அதுமாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேதுவும் புதனும் சேர்றது பரவாயில்லை. ஓரளவுக்கு அறிவின் மூலமாக எல்லா ஞானமும் உங்களுக்கு கிடைக்கும். அறிவின் மூலமாக தனவரவு தாராளமாக வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அடுத்தபடியாக 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்பவுமே சொல்லுவேன், சுக்கிர பரீட்சையாக சொல்லுவேன் பார்த்தீங்களா. ஏன்னா இவர் வந்து சுகாதிபதி, லாபாதிபதி. லாபம் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, சுகங்கள் கிடைக்கணும். கரெக்டா? அந்த 4, 11 கிடையாது. சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானம் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கார். ஸோ செலவு போயிட்டே இருக்கு. ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று செலவு, உறவினர்கள் மூலமாக செலவு, உறவினர்கள் திடீர்னு வீட்டுக்கு வராங்க, அதனாலேயே செலவுகள், உத்தியோகத்தில் சில மாற்றங்களை செய்வீங்க, அதுக்கு ஒரு செலவுகள், தொழில் வியாபாரத்தில் சில ஏற்றங்களை செய்வீங்க, அதுக்காக ஒரு செலவுகள், சுபகாரிய செலவுகள், அசுபகாரிய செலவுகள், மருத்துவ செலவுகள், அப்பப்பா ஏகப்பட்ட செலவுகள். 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்துடுறார். அற்புதம் அற்புதம் அற்புதம். ஏன்னா இந்த சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். ஜென்மராசியில் வந்து சந்தோஷம் இருக்கும், மனசுல இந்த கவலைகள்லாம் குறைஞ்சிடும். ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் உங்களுக்கு இப்போதான் ஞாபகத்துக்கு வரும். அவாடா இந்த ட்ராமா பார்க்கலாமா, அந்த சினிமா பார்க்கலாமா, அந்த விருந்துக்கு போகலாமா, கேளிக்கைகள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும்.
மருத்துவ செலவுகள்லாம் குறையும். மனசுல சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைஞ்சாலே சந்தோஷம்தான். அடுத்தபடி 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிற விசேஷம். ஏன் அப்படின்னா 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். உபஜயம் அப்படின்னாலே வெற்றி, வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல யார் இருக்காருன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களுக்கு ஒரு உத்தியோகத்திலையும் சரி, இந்த கடகராசி நேயர்களுக்கே அதான் ஒரு பெரிய ஒரு பாக்கியம். என்னென்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு உங்க பூர்வீக ஸ்தானத்து அதிபதி. அதே சமயம் உங்களுடைய ஜீவனத்தை ஒரு விருத்தி அடைய வைக்கக்கூடியவர் அவர் தான். அதனால தான் இந்த கடகராசி என்பர்கள் இந்த கடைசி வரைக்கும் உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு ஓய்வெடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். இருந்தாலும் இறுதி வரை உழைக்கணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். அவங்களுக்கெல்லாம் புதுசாக ஒரு பெரிய பாயிண்ட் கிடைக்கும். அடுத்தபடியாக கலைத்துறை நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அது இந்த கேமராமேன், இந்த ட்ராலி தள்ளுறவங்க, அந்த மாதிரிலாம், அதாவது அந்த இதுக்கு சொல்லுவாங்களே, இந்த திரைக்கு பின்னால் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக சீருடை பணியாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இன்னைக்கு கொஞ்சம் கூட சுணங்கவே கூடாது, புரியுதா? எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்காம அடி தூள் கலப்பி முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அப்பதான் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் ஜென்மராசியில் இருக்கார். கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எதா எடுத்தாலும் சில வேலைகள் டக்கு டக்குன்னு நடக்கலை, அதனாலேயே கொஞ்சம் டென்ஷன் இருக்கு. மனசுல சில பாரங்கள் சொல்ல முடியல. தனவரவு வருது, ஆனால் செலவாருது. சரி, செலவு பண்ணுறதுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் சேர்த்து வைக்கலாமா? முடியல. சரி, கொஞ்சம் சேர்த்து வச்சா ஏதாவது செலவில் போயிடுறது. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்ல கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. ஆனாலும் முன்கோபம் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. உடம்பு ஆரோக்கியத்தை கவனமாக இருங்க, புரியுதா? உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தா அதுக்காக உடம்பை கவனிச்சிக்காமல் இருக்க முடியாதா? சரியா? உடம்பை நல்லா கவனிச்சுக்கணும், சரியா? அடுத்தபடியாக 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைத்து அதே சமயம் கேதுவுடன் இணைக்கிறார். கேதுவும் சூரியனும் சேரலாமா சொல்லுங்க?
கேதுவும் சூரியனும் ஆப்போசிட் பார்ட்டிஸ், எப்படி இணையிறது? அதனால் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். எதில்? பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குறுதிகள் கொடுக்கும்போது யோசித்து கொடுக்கறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவர் ஆட்சி சூரிய பகவான், ஆனால் கேது வந்து இருக்கிற கிரகங்கள்லேயே பவர்ஃபுல் கிரகம். சூரியனை விட ராகு பவர், ராகுவோட கேது பவர். ஏன் அப்படின்னா ரெண்டு கிரகங்களும் சூரியனோட ஒளியை வாங்கிட்டு இது பண்ணல, கரெக்டா? அப்போ எல்லா கிரகங்களும் சூரியனோட ஒளியை வாங்கிட்டு அப்படியே சூரியனோட இணைந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் ரிவர்ஸில் சுத்தக்கூடிய ஒரு கிரகங்கள் ரெண்டுமே. ஸோ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அடுத்தபடியாக 6, 9 கொடையாதிபதி குரு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே செலவையா, ஒரு செலவை மீட் அவுட் பண்ணி அப்பாடான்னு ட்ரெயினில் ஏற்றி உட்கார வச்சா வந்தே பாரத்தில் சரி வேகமாக போகட்டும் போ அப்படின்னு இருந்தால் ஜெட்டு வேகத்தில் ஒரு பிரச்சனை வந்து வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? ரயில்வே ஸ்டேஷன் போய் ஏற்றி விட்டுட்டு அப்பாடான்னு ஆட்டோவில் வந்து இறங்கினா வீட்டு வாசலில் ஒரு டென்ஷன், ஜெட் வேகத்தில் வந்து உட்காந்துக்கிறது. இந்த மாதிரி தான் மாற்றி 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 வந்துட்டு இருக்கு. இந்த குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே அப்படித்தான். இவ்வளோக்கும் குரு வந்து உங்கள் ராசிக்கு உச்சம். அவர் உச்சமடைந்தவன் எங்கே இருக்கார்? விரயஸ்தானத்தில் இருக்கார். செலவு, உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி இவர் தான். பகை ருண ரோகம் அந்த அதிபதி. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உடம்புல இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் சில பேருக்கு ஆப்ரேஷன், சில பேருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அதே சமயம் அதே குரு தான் பாக்யாதிபதி. ஸோ நிவர்த்தி பண்ணி ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். அந்த வகையில் குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். ஓரளவுக்கு சுகங்கள் கிடைக்கும். 6ஆம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால விரயஸ்தானம் அப்படிங்கும்போது மறைவு ஸ்தானம். 6, 8, 12 மறைவு ஸ்தானம். ஸோ மறைந்து 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவன் அவர் எங்கே இருக்காருன்னா 12ஆம் இடம் மறைவு. ஸோ ஒரு மருத்துவ செலவை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் தன் பார்வையால் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு அது நிவர்த்தி ஆகும். கவலைப்பட தேவையில்லை. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். சின்ன குழப்பம் அப்படி வந்து அந்த பாசிங் கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவா பற்றியில அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கவலைப்பட வேண்டாம். அதேமாதிரி உத்தியோகத்திலே நல்லபடியான உறவினர்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்து கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக 7ஆம் பறவை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு உங்களுக்கு சவாலே சமாளிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறார் 9ஆம் பார்வையாக. ஓரளவுக்கு ஆயுள் விருத்தி அடையும். ஆயில் பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னடா இது இந்த மாதிரி நமக்கெல்லாம் உடம்பு வந்துடுத்து, கடன் ஆகிடுத்து, இந்த மாதிரிலாம் இருக்கே அப்படிங்கிற டென்ஷன்லாம் வேண்டாம். ஏன்னா ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஓரளவுக்கு நல்ல திருப்தி. அடுத்தபடியாக 7, 8 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானம். ஏதோ பாக்கியஸ்தானத்துக்கு, அதாவது கலத்திரஸ்தானத்தில் இருந்த போது ஏகப்பட்ட குழப்பம், அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பம். சரி, இப்பயாவது கொஞ்சம் நிவர்த்தி ஆயிடுதா அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து வக்கரகதியில் இருக்கார். என்ன பண்ணுறது? என்ன கிட்டத்தட்ட 4 மாதம் வக்கரகதியில் இருப்பார். நம்ம சனி வக்கர பயிற்சியில் பாருங்க, சனி வக்கரகதியில் இருப்பார். என்ன பண்ணுறது? ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, கலத்திராதிபதி. ஸோ வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும், உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது மனசுக்கு ஒரு தெம்பை கொடுக்கும். அடுத்தபடியாக ராகு பகவான், இந்த சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இதுதான் கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க குடும்பத்தில். என்ன டென்ஷன் அடைய வேண்டாம். ஏன்னா ராகு வந்து அஷ்டம ராசியில் இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்குறதுனால ஓரளவுக்கு சவாலே சமாளின்னு இருப்பீங்க. ஆனால் இந்த கேது பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ஸோ தனவரவில் டைட்டாக இருக்கும், வாக்குறுதிகள் கொடுக்கும்போதும் டைட்டாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பம் இருக்கும். இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், புரியுறதா? இதிலெல்லாம் டைட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லது முன்னேற்றம். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா ராகு கேது அஷ்டமஸ்தானத்துலேயும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துலேயும் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாலையும் நாகர்கள் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். எப்போ போகணும்னு கேட்குறல, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அற்புதம், சூப்பரான ஒரு இதாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? அதுவும் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு மூணுமே ரொம்ப விசேஷம். போயிட்டு வாங்கோ. அப்படி போக முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக போயிட்டு வர்றது நல்லது. அடுத்தபடியாக நவ கிரகங்களில் குரு பகவானுக்கு நெய் தீபமேற்றி வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்கோ. குருவால் விளையக்கூடிய சில செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் வரும். நல்ல ஒரு செலவுகள் வந்து சேரும், அதாவது சுப செலவுகள். அடுத்தபடியாக மாதம் முச்சூடும் என்ன சொன்னால் ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஓம் ஸ்ரீ மகா வக்ரகாளியே போற்றி. அற்புதம். என்னன்னா வக்ரகாளி அப்படின்னாலே ரொம்ப தைரியம் நமக்கு கிடைக்கும். இப்போ மனசுக்கு, உங்கள் மனசுக்கு தைரியம் தான் வேணும், புரியுறதா? ஏன்னா உடம்பு சில பேருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ கொஞ்சம் மனசில் ஒரு கிலேசம், பயம். அடுத்தபடியாக கடன் சுமை நிறைய பேருக்கு ஆயிருக்கு. அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு கவலை வேற, அந்த ஒரு பயம். அடுத்தபடியாக குடும்ப உறுப்பினர்கள் எப்படி சரி பண்ணுறது, என்ன ஏது, அதை கொஞ்சம் பயம். இப்படி இருக்கிற கவலைகள்லாம் பயங்கள்லாம் கண்டிப்பாக போகும். காளி தான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாள். அதனால் ஓம் ஸ்ரீ மகா வக்கரகாளியே போற்றி. இதை டெய்லி முடிஞ்சால் 108 தடவை சொல்லுங்க, இல்லைன்னா 54 தடவை சொல்லுங்க. சரியா? சொல்லிட்டு உங்கள் வேலையெல்லாம் ரொட்டீனாக பண்ணிட்டுருங்கோ. அதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.